வணக்கம் இல்லையே கடலூர் ஊட்டி நேருக்கு லக்ஷ்மணா நான் வணக்கங்கள் இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் பதினேழாம் தேதியிலேருந்து இருபத்தி மூணாம் தேதி வரை எப்படி இருக்க போகிறது பார்க்க போகிறோம் ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க லக்னத்துக்கு பாருங்கள் ராசிக்கு பார்ப்பதோட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினால் நீங்கள் விருச்சிக ராசிக்கான பழங்களை பார்க்குறத விட மகர ராசிக்கான பழங்களை பார்க்கணும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் முதல்ல வரது புது பழங்கள் அதுக்கப்புறம் தசாபக்தி பழங்கள் இருக்கும் ஸோ உங்களுக்கு என்ன தசாபக்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கில் பண்ணி பார்க்கணும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் வீடியோட எண்டில் டிப் ஆஃப் த வீக் இருக்குது மறக்காம பார்க்கணும் துலாம் ராசி ஸோ துலாம் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசியாதிபதிபதிபதிபதிபதிபதி ராசி அதிபதி சுக்ரன் சுக்ரன் வந்து பார்த்தீங்கன்னா ஆறில் வந்து உச்சமாக இருந்து ஆறு எட்டு ஒரு காம்பினேஷன் வந்து வேலையை ரொம்ப கவனமாக இருக்கணும் கடன் சம்பந்தமான விஷயங்கள்ல சின்ன உபத்திரங்களோ ஒரு உபாதைகளோ வரதுக்கான ஆகும் ரொம்ப கவனமாக என்ன சார் உச்சம்ட்டு இப்படி சொல்கிறீங்கன்னா ஒரு பரிவர்த்தனை இருக்குது பரிவர்த்தனை இருக்கும்போது நல்ல பரிவர்த்தனை நல்ல பரிவர்த்தனை இல்லை ஆறு எட்டுங்கிறது ஒரு எமோஷன்ஸையும் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையும் கொடுத்துரும் கடன் சம்பந்தமான விஷயம் வேலை விஷயங்களும் கொஞ்சம் கேஃபாக இருக்குது ரொம்ப ரொம்ப நல்லது அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு இரண்டு மற்றும் ஏழாம் அதிபதியான செவ்வாய் வந்து ஒன்பதில் இருக்குது ஸோ முப்பதில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும்போது திருவண்ணுவ சுபநிகேஷன் சார்ந்த விஷயத்துக்காக நிறைய பிரயாணம் மட்டமான விஷயங்களை நிறைய ஏற்படுத்தும் மற்றபடி எல்லாமே சிறப்பாக தான் தந்தையோட உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய தொலாராசிகளுக்கு வந்து உங்களது மூன்று மற்றும் ஆறாம் அதிபதி ஸோ மூன்று மற்றும் ஆறாம் அதிபதியான குருவும் எட்டுலேருந்து அது பரிவர்த்தனை ஆறில் இருக்கும்பொழுது வேலையில் நிறைய மாற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா அது புதிய வேலை மாறுறதுக்கு இந்த வேலை இன்னொரு வேலைக்கு போகலான்ட்ருக்கேன் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும் பட் இப்போ வந்து என்னை பொறுத்தவரை இந்த சஜஷன் வந்து இப்போ எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது ஏன்னா வந்து அது ஆரி எட்டுடைய காம்பினேஷன் இருந்தாலே அது ராங் டிசிஷனாக தான் இருக்கும் ஸோ அதனால் வந்து வேலை மாறது வந்து இப்போ அட்வைசபிள் இல்லை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கொஞ்சம் வெயிட் பண்ணிங்க ஏன்னா சுக்கரன்லாம் வந்து ஒரு ஒரு மாதத்தில் போயிடும் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறம் ஐயோ என்னால் அதை திருப்பி மாட்டிக்கிட்டோமேங்கிற மாதிரி ஃபீலே கண்டிப்பாக ஏற்படுத்தும் ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்குது ரொம்ப ரொம்ப நல்லது அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது நான்காம் அதிபதி ஸோ நான்காம் அதிபதி மற்றும் அஞ்சில் இருக்கிறது ஸோ தந்த த இதில் வந்து என்ன ப இதுன்னா நல்ல விஷயங்கள்லாம் நடக்குங்க ஸோ நல்ல விஷயங்களும் ஒரு புதிய வீடு பழைய வீடை விற்றுட்டு புதிய வீடு வாங்குறது பழைய வண்டியை விற்றுட்டு புதிய வண்டி வாங்குறதுக்கான யோகங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது ஆனால் இந்த ஒரு ஒரு மாதம் தான் ஒரு மாதத்துக்கு மாதத்துக்கப்புறம் அந்த யோகம் போயிடும் அதனால் கொஞ்சம் கேஃபாகவே இருந்துக்குங்க எது முடிக்கிறதுனாலும் ஒரு ஒன் மந்த்துக்குள்ளே முடிக்கிற மாதிரி தான் கண்டிப்பாக முடிக்கலாம் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி பரிவர்த்தனை இருக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எமோஷன்ஸ்லாம் இருக்கும் கணவன் மனைவிக்கினுடைய வந்து நிறைய கருத்து வேறுபாடுகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது வேலைலேயும் ஒரு எமோஷன்ஸ் இருக்கிறதுக்கானலாம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு கட்டங்கள் நமக்கு வந்து தகுதிக்கு மீறி பெரிய கடன்லாம் வாங்குறதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி புதன் ஸோ ஒன்பதாம் அதிபதி புதனும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அஞ்சில் இருக்கும்போது குழந்தைகள் ஆன்மீக சுற்றுலா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போகிறதுக்கான எல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது பத்தாம் அதிபதி சந்திரனும் சிறப்பான விஷயங்கள் வாரத்தின் முற்பகுதியில் கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் அதுக்கப்புறம் எல்லாமே சூப்பராக இருக்கும் சனி நாயரில் மட்டும் சின்னதாக குடும்பத்தில் ஒரு சலசலப்புகள் வரதுக்கான அந்த டைம் மட்டும் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது அதுக்காக பாகம் பதினொன்றாம் அதிபதியான சூரியன் பதினொன்றாம் அதிபதி சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அஞ்சில் இருக்கும்போது குழந்தைகளோட வெற்றி வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஸோ குழந்தைகள் விஷயங்கள்லாம் வந்து நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது ஸோ இதுவரை பார்த்து வந்து ஒரு பொதுப்பழங்கள் இப்போ பார்க்க போகிறது தசாபுக்தி பழங்கள் தசாபக்தி பழங்கள் வந்து துலா லக்னமாக இருந்து சூரிய தசாபக்தி வந்து சூரியன் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றாம் அதிபதி வந்து ஐந்தில் இருக்கும்போது குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் ஆன்மீக சுற்றுலா எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்குங்க என்னாச்சு வெளியூர் போகணுங்கிற எண்ணங்களையும் கண்டிப்பாக ஏற்படுத்தும் குழந்தை இல்லாதவங்க குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பிலும் ரொம்ப இருக்குது ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயங்கள் அதுக்கப்புறம் துலா லக்னமாக வந்து சந்திர தேசாபுன்னு சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டிலிருந்து இந்த திங்கள் செவ்வாயில் கொஞ்சம் அலச்சர்கள் இருந்தாலும் எல்லாமே சிறப்பாக இருக்கும் வாரத்தின் இறுதியில் சனி ஞாயிறில் மட்டும் குடும்பத்தில் ஒரு சின்ன சின்ன சலசலப்புகள் மனக்காயங்களை ஏற்படுறதுக்கான வாய்ப்பிலும் கொஞ்சம் கவனமாக இருந்துங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது துலா லக்னமாக வந்து செவ்வாய் தேசாபுத்தி வந்தவங்களில் செவ்வாய் செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதில் இருக்கார் ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயங்கள் சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் வியாபார ரீதியாகவும் நிறைய அலைச்சர்கள் இருக்கும் நிறைய மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக ஏற்படுத்தும் துலாலகனமாக இருந்து ராகு தேசாபுத்தி அந்தங்கள் ராகு ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்கிறதே ஆறில் இருக்காருங்க ஸோ ஆறில் இருக்கிற ராக் வந்து சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது குழந்தைகளோட வளர்ச்சி நல்லாயிருக்கும் குழந்தைகள் நிறைய பிரயாணம் மன்றமான விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க குழந்தைகள் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வளர்ச்சிக்காக நிறைய ஃபாரின் போகலாம் ஃபாரின் போய் படிக்கணும் வெளிநாடு வெளி மாநிலம் போகிறதுக்கான வாய்ப்புகளெல்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்தும் சுவாமீக சுற்றுலா உள்ளே போகணும் அப்படிங்கிற எண்ணங்களை நிறைய ஏற்படுத்தும் ஸோ எல்லாமே ரொம்ப சிறப்பு தான் துறால் இருந்து குரு திசா புத்தி குரு குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டில் இருந்தாலும் அது ஆறு எட்டு காம்பினேஷனில் இருக்கும்போது வேலை விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும் இப்போ எந்த வந்து டெசிஷன் எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது ஏன்னா ஒரு எமோஷனாக ஏதாச்சும் ஒரு டெசிஷன் எடுத்திங்கன்னா மாட்டிப்பீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குதுங்க கடன் சம்பந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க துலா லக்னமாக இருந்து சனி திசா பார்த்தீங்கன்னா சனி வந்து பார்த்திங்கன்னா குருடைய சார்ந்தும் நல்ல வளர்ச்சி நல்ல ஏற்றங்கள் வீடு சொத்துக்க சொத்துக்கு சார்ந்த விஷயம் வண்டி வாகனம் சம்மந்தமான விஷயங்கள் நல்ல லாபங்கள் வருதுக்கான ரொம்ப நல்லா இருக்குது பட் ஆனால் இது ஒரு ஒரு மாதத்துக்கு தான் ஒரு மாதத்துக்குள்ள வீடு முடிக்கலாம் வண்டி முடிக்கலாம்னா முடிச்சுங்க ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் டென்ஷன் கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கோங்க தொலாளக்கணமாக இருந்து புதன் தேசாபுத்தினும் புதன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்பதாம் அதிபதியாக இருந்து அவர் வந்து அஞ்சில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் அப்பா வந்து ஒரு ஆன்மீக பிரயாணம் போகிறதுக்கான வாய்ப்புகள் வெளிநாடு வெளிநாடு சார் அந்த விஷயங்கள் வந்து ஒரு பிரயாணங்கள் பண்றதுக்கான வாய்ப்புலாம் வரும் குழந்தைகள் வந்து மேற்படிப்புக்காக வெளிநாடு போறதுக்கான எல்லாம் சிறப்பாக ஏற்படுத்தும் தொழிலாளக்கணமா வந்து கேது தேசாவது கேது வந்து பன்னிரெண்டில் இருக்கும்போது கொஞ்சம் வந்து அந்த ஆன்மீக சிந்தனை மேலோங்கும் ஸோ ஏதாச்சும் வந்து கோயில் குலம்போம் ஏன்னா கடனை உட்காரணுங்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும் நல்ல ஒரு மெடிடேஷன் சாண்டிங் பண்ணுறதும் ரொம்ப ரொம்ப நல்லது குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுறது கடன் வாங்குற மாதிரி சூழ்நிலையும் நிறைய ஏற்படுத்தும் துலா லகனமாக வந்து சுக்ரதேசா வந்து சுக்ரன் சுக்ரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஆறில் உச்சமாகும்போது ஆறு எட்டு காம்பினேஷனில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் எதுவும் அதிகமான கடன் வாங்குறது இதாக பண்ணுறான் அதான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு போடுறதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்க ரொம்ப ரொம்ப நல்லது அதனால் வந்து கொஞ்சம் உடல் ரீதியான விஷயங்கள் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க ஸோ ஏன்னா வந்து இந்த க பரிவர்த்தனை ஆரியட்டுங்கிறது வந்து கொஞ்சம் இடஒடமான பரிவர்த்தனை கொஞ்சம் கேர்ஃபாக இருக்குது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க என்னை பொறுத்தவரை பிரார்த்தனை ரொம்ப அவசியங்க மூணு வேலை சாப்பாடு எப்படி அவசியமோ ஒரு வேலை தூக்கம் எப்படி அவசியமோ அந்த மாதிரி ஒரு பிரார்த்தனை வந்து ரொம்ப ரொம்ப அவசியம் மனதார இறைவனை வந்து பிரார்த்தனை பண்ணுங்கள் பெரியவர் வந்து என்ன சொல்வார்னா நல்லா இருக்கும்போது பிரார்த்தனை பண்ணிடணும் நிறைய பேர் வந்து நம்ம நல்லா இருக்கும்போது இறைவனை நினைக்கிறதே கிடையாது ஏதோ வயசாகிடுச்சு ஒரு ஒரு காலகட்டத்தில் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம் அந்த காலகட்டத்தில் தான் வந்து எத்த தின்னா பித்தந்தெல்லியின்னு சொல்லிட்டு சாமி போய் பார்க்குறோம் நல்லா இருக்கும்போது நல்லா இல்லையோ டெய்லி வந்து இறைவனை வழிபாடு பண்ணுறது வந்து வழக்கமாக வச்சுக்கோ அது என்ன சாமி வேணால் இருக்கட்டும் அது உங்களுக்கு என்ன சாமி பிடிக்குதோ அந்த சாமியை வந்து மனதார டெய்லி வந்து ஒரு டைம் ஒரு அஞ்சு மணி காலையில் இல்லையா எனக்கு காலையில் எந்திரிக்கிட்டு பழக மேலே நைட் படுக்குது ரெண்டு மணிங்கன்னா நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் அது என்ன டைம் இருந்தாலும் சரி ஒரு அரை மணி நேரம் உட்காந்து பொறுமையாக உங்கள் தெய்வத்தை வந்து சாண்டிங் பண்ணுங்கள் சாண்டிங்ன்றது வந்து ஓங்கன வச்சு வாங்கின வச்சு அனுமதி அந்த ஈஸ்வன் உள்ளே இருக்கிறதா ஃபீல் பண்ணி பண்ணணும் இறைவன் உங்களோட இருக்கிறதா ஃபீல் பண்ணணும் அந்த ஃபீல் தான் ரொம்ப மெயின் ஸோ அந்த மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் வந்து இறைவன் உங்களோட ஒன்றிடுவார் அதுக்கப்புறம் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேணாம் எல்லாமே அடித்து தூள் கலப்பில்லங்கிறது உண்மையான விஷயம் ஸோ அதனால் பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியங்க ஸோ இதில் வந்து இப்போ பார்க்க போகிறது டிப் ஆஃப் த வீக் ஸோ டிப் ஆஃப் த வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா மேஜராக வந்து இப்போ வந்து ராகு கேது பயிற்சிகள் வருது இதில் வந்து நிறைய ராசி பலன்களை வச்சு நிறைய பேர் வந்து யாதாயிடமோ இதாயிடமோ ரொம்ப பயந்துட்டு இருக்காங்க ஸோ அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க ராகு கேது வந்து ஒரு கர்மா கிரகங்கள் வந்து உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் வந்து உங்கள் அந்த கிரகத்து மேலே பிரயாணிக்கும் போது தான் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகளை கொடுக்கும் அதே நேரத்தில் வந்து உங்களுக்கு தசாபுக்தி காலகட்டங்களில் வந்து இப்போது ராகு தசாபுக்தி அந்தரங்களோ இல்லை ஒரு கேது தசாபுத்தி அந்தரங்களோ இருக்கிறவங்களுக்கு தான் வந்து இது வந்து பெருசாக பாதிக்கும் ஸோ உதாரணமாக எப்படி சொல்லணும்னா இப்போ வந்து மீனத்தில் இருந்ததுங்க ஸோ மீனத்துலேருந்து இப்போ வந்து ராகு எங்கே போகிறார் கும்பத்துக்கு போகிறார் ஸோ கும்பத்துக்கு போகும்போதே என்ன இருக்கும்னு பார்ப்போம் ஸோ கும்பத்தில் இருக்கும்போது என்ன ஆகுதுன்றது வந்து சின்னதாக வந்து ஒரு ஷார்ட்டாக சொல்கிறேன் இப்போ கும்பத்தில் ராகு போகும்போது என்ன மாதிரி விஷயம் இப்போ சப்போஸ் உங்களுக்கு வந்து கும்பத்தில் வந்து இப்போ ஒரு நீங்கள் ஒரு உதாரணத்துவ ஒரு மேஷ லக்னக்காரரெல்லாம் இருக்கீங்க ஸோ கும்பத்தில் ராகு போகும்போது பதினொன்றில் ராகு வந்து சிறப்பான பழங்களை கொடுப்பாங்கன்னு எல்லோரும் ஆக ஆகும் பாராட்டுவாங்க கரெக்டுங்களா ஆனால் இப்போ அதே அதே இடத்துல வந்து உங்களுக்கு வந்து சூரியன் இருக்குதுன்னு வச்சோமே ஒரு சூரியனுங்கிற ஒரு கிரகம் வந்து உங்களுக்கு வந்து அங்கே இருக்குது அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா அப்போது என்ன மாதிரி விஷயங்கள் எப்படினா குழந்தைகள் விஷயங்கள் அதாவது அந்த சூரியனும் ராகுவும் இணைகிற அந்த காலகட்டத்தில் எப்போதுமே இருக்காது அந்த ஒன்றரை வருஷம் ஃபுல்லாகவே அடிபடாது ரெண்டு மாதம் வச்சு செஞ்சிடும் அந்த சூரியன் ராகு அப்படி கனெக்ட் ஆகிற அந்த இடம் இருக்க பாருங்கள் அந்த டைமில் குழந்தைகள் விஷயங்களில் ரொம்ப ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸையும் மன உளர்ச்சியும் கண்டிப்பாக கொடுத்துருணும் அந்த பாதிப்பு வந்து அடிச்சதுன்னு வைங்களா அடிச்சதுன்னா அதுலேருந்து வெளியில் வந்து ஒரு ரெண்டு மாதம் ஆகும் அந்த அளவுக்கு ஒரு மனக்கலக்கத்தை கண்டிப்பாக கொடுத்துரும் அது எப்படி வரும்னா நீங்கள் எப்படி இது ஓமானம் பண்ணிக்கணும்னா ராகுங்கிறது ஒரு பெரிய லாரிங்க ஓகேங்களா நீங்கள் வந்து ஒரு பைக்கு ராகு வந்து அந்த சூரியனை வந்து அப்படி அந்த கனெக்ட் ஆகிற அந்த டைம் இருக்குது பார்த்தீங்களா லாரி வந்து சைக்கிள் அடித்ததுன்னாவும் பைக் அடிச்சுனாவும் பைக்கு சேதாரம் அதிகமாக இருக்கும் ஓகேங்களா இது வந்து நம்ம கர்மா தான் நம்ம பண்ணதோட ஒரு பழைய கர்மாவை வந்து இப்போ அடி அடிக்கிறது தான் இது ஸோ உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் சப்போஸ் சூரியன் கும்பத்தில் இருக்குது அப்போது ராகு அதா அட்டாக் பண்ணுற அந்த காலகட்டத்தில் அந்த டிகிரியில் கனெக்ட் ஆகும்போது அப்போது உங்களுக்கு அந்த எமோஷன் இப்போ குழந்தைகள் அஞ்சாம் பாவாதிபதியாக வரும்போது மேஷ லக்னத்தில் ஐந்தாம் பாவாதிபதியாகவும் லாபங்களை கொடுப்பார் எல்லாமே கொடுத்தாலும் அந்த அட்டாக்கிங் டைமில் வந்து பெரிய ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுத்துரும் அதில் இந்த இதை அடித்து முதல் ஒரு மாதம் அதுக்கு அடுத்த மாதம் அறுத்துல கிட்டத்தட்ட ரெண்டுலேருந்து மூணு மாதம் நீங்கள் வந்து அந்த ரெண்டாவது மாதம் ரொம்ப ஹெவியாக எஃபெக்ட் ஆகும் மூணாவது மாதம் அந்த காயங்கள் ஆறதுக்கு ஒரு ஒரு மாதம் அந்த அந்தளவுக்கு வந்து ஒரு எஃபெக்டே கண்டிப்பாக கொடுத்துருவோம் ஆனால் அங்கே கிரகம் இருக்கணும் கிரகம் இல்லைனா அதை பற்றி கவலையே பட வேணாம் ஒன்றுமே ஆகாது ஜாலியாக இருந்ததாம் யாருமே வந்து அதை பற்றி கவலையப்பட வேணாம் ஓகேங்களா இப்போ சப்போஸ் வந்து சந்திரன் இருக்குன்னு வச்சுமே சந்திரன் இருக்குன்னா என்ன நான்காம் மதி தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்களையோ தாயாரோட விஷயங்கள் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் வண்டி வாகனங்கள் மூலியமாக ஒரு பெரிய ஆக்சிடென்ட்ஸ் இந்த மாதிரி விஷயங்களை நடக்கிறதுக்கலாம் கண்டிப்பாக ஏற்படுத்தும் ஸோ அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது நம்ம வந்து மைண்டில் வச்சோம் அதுவும் அந்த ராகு இப்போ ஒன்னோட ஒரு பத்து டிகிரியில் இருக்கணுங்கன்னா ராகவும் சந்திரனும் பத்து டிகிரின்னு ஒரு எட்டு டிகிரியில் இருக்கும்போதே வந்து அது இணைவை வந்து நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறத வந்து மைண்டில் செட் பண்ணிக்கிட்டிங்கன்னா அதெல்லாம் இல்லை ஸோ இதுக்கு இது இப்படி தான் கேதுக்கும் கேதுவும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சிம்மத்துக்கு வராது சிம்மத்தில் வந்து சப்போஸ் சூரியன் அங்கே இருக்குன்னு வச்சுக்கோங்க கேது சூரியன் ரெண்டுமே இணையுதுன்னு வச்சுக்கோங்க உங்களுக்கு ஜனகால ஜாதகத்தில் வந்து சிம்மத்தில் சூரியன் இருந்து அங்கே கேது அட்டாக் ஆச்சுன்னா கண்டிப்பாக இப்போ குழந்தைங்க வந்து உங்களை வந்து ஒரு பெரிய வழக்குகளையோ பிரச்சனையோ உருவாக்கி ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணிடுறாங்க அது ஒரு மூணு மாதம் தான் ஒன்றரை வருஷம்லாம் இருக்காது நல்லா புரிஞ்சு மூணு மாதம் மேக்ஸிமம் மூணு மாதம் அந்த ஸ்ட்ரெஸ்ஸை கண்டிப்பாக இருக்கும் அதுக்கப்புறம் சரியாகிடும் ஸோ அதனால் வந்து இப்படித்தான் ராகு கேது பேச்சுங்கிறது நடக்குமே ஒழிய அங்கே கிரகங்கள் இல்லாத எனக்கு அங்கே கிரகமே இல்லைங்க கும்பத்தில் கிரகம் இல்லைங்க சிம்மத்தில் நேரத்தில் இருக்கிறாங்க ராதகேது ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் அதே நேரத்தில் வந்து ஒரு எட்டில் போதுன்னு வச்சு மகர லக்னக்காரர்கள் இருக்காங்க ஸோ மகர லக்னக்காரர்கள் வந்து எட்டில் கேது போகுதுன்னா கிரகம் இல்லைனா சின்ன பாதிப்பு இருக்கும் அந்த தசாபுத்தி அந்த ஒரு சின்ன பாதிப்பு ஒரு மன உளைச்சலே இருக்கும் கிரகங்கள் வந்து மாட்டிச்சு நீங்கள் அப்போது வச்சு செஞ்சுருங்கிறது தான் உண்மையான விஷயம் நான் சொன்ன மாதிரி தான் நின்றுட்டு இருக்க வண்டியில் லாரி அடிக்கிறது தான் வேறு ஒன்றும் இப்போ சூரியன் இருக்குன்னா அது சூரியன் மேலே வந்து ராகு வரும்போது தமால் அடிச்சுன்னா அந்த பாதிப்பை கொடுக்கும் சில நேரங்கள் வந்து ராகு மேலே சொல்லுவாங்க அது வேறு சப்ஜெக்ட்டு அதை இன்னொரு வீடியோவில் பார்ப்போம் பட் இது தான் ராகு கேது பயிற்சிய வழியாக உங்களுக்கு கிரகங்கள் இல்லைனா ராகு கேது இல்லை வந்து ஒன்றும் பெரிய ப்ராப்ளங்களை ஏற்படுத்தாது ஸோ அதனால் வந்து நீங்கள் சந்தோஷமாக இருக்கலான்றது உண்மையான விஷயம் சொல்லிட்டு உங்களுக்கு இதுக்கு வந்து பரிகாரம் கேட்பீங்க ஸோ பரிகாரங்கிறது வந்து ஒன்றுமே இல்லைங்க இந்த புத்துக்கோயில் இருக்கு இல்லையா புத்துக்கோயில் வழிபாடு ஒரு சிறப்பான ஒரு பரிகாரம் சித்தர்கள் சமாதிகளுக்கு சென்ற வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பான பரிகாரங்கள் அன்னதானம் பண்ணுறது சிறப்பான இந்த மூணு பரிகாரத்தில் நீங்கள் எதை வேணால் சூஸ் பண்ணிக்கிங்க உங்களுக்கு எது வந்து எலிஜிபிளாக இருக்குன்னா என்னை பொறுத்தவரை வந்து நீங்கள் சாப்பாடோ சுண்டலோ வந்து ஒரு பிரசாதமாக கொடுக்குறதை விட ஏதா கஷ்டப்படுறனுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு கிலோ அரிசியை வாங்கி கொடுத்துருங்க அவன் குடும்பத்தோடு ஒருத்தோட சாப்பிடுவான்ல நீங்கள் உட்காந்து இருக்கிறது வந்து தோண்டையே வச்சுக்கிட்டு உட்காந்து உட்காந்து கொடுத்துட்டுருக்கிறதெல்லாம் வந்து வேலைக்காகாது ஸோ அந்த மாதிரி அரிசியாக கொடுத்துருங்க ஸோ அது ரொம்ப சிறப்பு ஓகேங்களா ஸோ நல்ல விஷயங்கள் நல்லா மாற்றணும் ஒரு பிரார்த்தனை அவசியம் அதார இரணி பிரார்த்தனை சிறப்பான பலன் கண்டிப்பாக இருக்கும் கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்